Welcome Jara garden. இது எங்கள் maadithottam. இன்றைக்கி நம்ம பாவக்காய் கொடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாவக்காய் கொடி பார்த்திங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவுமே நிறைய பாவக்காய் வந்துட்டுருக்கு. தெரியுதுங்களா? நிறையா பாவக்காய் வந்துட்டுருக்கு. இந்த பாவக்காய் கொடியில் என்ன விசேஷம்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் இது வந்து ஒரு 5-6 இடத்துல வந்து பாவக்காய் விதைகள் வாங்கி வச்சேன். எங்கேயுமே வரல. மிதி பாவலும் வச்சேன், நீல பாவல் எல்லாமே வச்சுருந்தேன். எங்கேயுமே வரல. அது என்ன காரணம்னு தெரியல. நம்ம வச்ச விதம் சரியில்லையா அல்லது வந்து விதை சரியில்லையான்னு தெரியல. இது வந்து வீட்டில் வந்து பயன்பாட்டுக்காக வாங்கின காய்கறியில் வந்து ஒரு பாவக்காய் வந்து ரொம்ப பழுத்திருந்தது. சரி, அந்த பாவக்காய் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவக்காய் விதையை வந்து வச்சேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதை கூட வீணாக போகலைங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-12 விதை, 10-12 விதையுமே வந்து நல்ல செடியாக வந்து இது பாருங்கள் எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து வீட்டு தேவைக்கு வாங்கின காய்கறியில் வச்ச விதை. நம்ம தனியாக கடையில் கொடுத்து வாங்கி வச்சு வரவே இல்லை. அது காரணம் எனக்கு தெரியல. நான் யாரையும் வந்து குறை சொல்ல விரும்பலை. ஆனால் வீட்டுக்கு வாங்கினதில் வச்சதில் நல்லாவே வந்திருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தடவை இதுக்கு முன்னாடி நம்ம அறுவடை எடுத்திருக்கோம். இப்பயும் பார்த்திங்கன்னா நிறையா வந்திருக்கு. ஏகப்பட்ட பாவக்காய் வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, காமிக்கிற பாருங்கள், நிறைய வருது. குட்டி குட்டியாக இருக்குது, அதனால் சரியாக தெரியல. பெருசாக இருக்கிறது மட்டும் தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, தெரியுதுங்களா? கிட்டத்தட்ட ஒரு 20 பாவக்காய்க்கு மேலே இருக்குது. நிறையா இருக்குது. இங்கேயும் இருக்குது, அங்கே 2 கொடி தனியாக வச்சுருக்கேன், அதுலேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு இங்கே வந்து ஒரு 3 செடி இருக்குது இதில் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கோவக்காய். கோவக்காய் ஃபுல்லாக வந்திருக்கு. கோவக்காய் கட்டிங் தான் வச்சுருந்தோம், அது ஃபுல்லாக வந்திருக்கு. கோவக்காயெலாம் நிறையா எடுத்துட்டோம், ஏகப்பட்ட காய் எடுத்துட்டோம். நிறையா வருது கோவக்காயெலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஆடிப்பட்டத்தில் சில விதைகள் போட்டு முளைக்கலை. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு வந்து ஊற போட்டிருந்தோம் விதை. பாருங்கள், சோளம் விதை தெரியுதுங்களா? சோளம், அப்புறம் வந்து கொத்தவரை, அப்புறம் வந்து குட்டை புடலை, அப்புறம் பவளம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இது வந்து ஒரு 5-6 இது வந்து ஊற போட்டிருக்கோம். அது இப்போ நடவு செய்யணும். இந்த மாதிரி புது புது அப்டேட் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுங்களை வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.